ஒரு நிமிஷம் நண்பர்களே, போயிடாதீங்க. இப்போ வந்து ஒரு அண்ணனை நம்ம சந்திச்சிருக்கோம். அதாவது வேப்பூர் விட்டு தொழுதூர் போகிற வழியில் ஒரு அண்ணன் அண்ணனை நாங்கள் சந்தித்தோம். அவர் இந்தியா கூட்டணி வெல்லணும்னு சொல்லிட்டு ஊர் ஊராக அந்த கொடிகளை கட்டி கொண்டு எக்ஸல்ல வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்த நாளில் நான் பார்த்த ஒரு ஆச்சரிய மனிதர் அவர் தான். ஏன்னா குடும்ப செலவுகள் எவ்வளோ இருக்கோ, வேலைக்கெல்லாம் போகணும், குடும்பத்தை காப்பாற்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் தள்ளி ஓரம் வைத்து விட்டு இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பரப்புரையை ஏற்படுத்த வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இன்னைக்கு பார்த்தோம். நீங்கள் ஒரு தடவை அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேளுங்க. GRAND VDM நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்ணடம் விட்டு வேப்பூர் வழியில் நாங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு அண்ணனை பார்த்தேன். அவங்க வந்து அதாவது இந்த விசிகா, கம்யூனிஸ்ட்டு, திமுக எல்லா கொடியும் கட்டி வண்டியில் கட்டிக்கிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது அண்ணா அவங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அவங்கள உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன், என்னன்னு கேட்போம், ஏன் அப்படி வராங்கன்னு கேட்போம். நண்பர்களே, அண்ணனை பாருங்கள். அண்ணன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க. அண்ணன் எங்கேருந்து வராங்க, எதுக்காக வந்துட்டுருக்காங்க, இந்த எக்ஸலை பார்த்தாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் இருக்குது. அண்ணன் வந்து ஒரு கழக உடன்பிறப்புன்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் அண்ணனை நம்ம என்ன ஏதுன்னு கேட்கும். ம் வாங்க. வணக்கம்.
என் பேரு வி எஸ் மணி, திண்டுக்கல் மாவட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டன் நான். நான் தேர்தல் பிரச்சாரத்துக்காக இப்போ நான் சென்னை போயிட்டு இருக்கேன்.
சிறப்பு சிறப்பு.
நான் தமிழகம் பூரா சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். இந்தியா கூட்டணி நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்று சூறாவளி பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாற்பது தொகுதி உறுதியாக இறுதியாக வெற்றி பெறும். மோடி அரசு ஒருபோதும் வெற்றி அடையாது. ஏன்னா அவர் பூரா பொய்யா பேசிக்கிட்டு இருக்காரு.
மன்மோகன் சிங் இந்த நாட்டை விட்டுட்டு போகும்போது ஒரு கேஸ் சிலிண்டர் விலை இருநூத்தி நாற்பது ரூபா. இந்த பத்தாண்டுகள்ல அவர் என்ன செஞ்சாருங்கிறது ஒரு ஒரு தடவையாவது எந்த மாவட்டத்திலேயாவது இப்ப ரெண்டு மூணு தடவை வந்துட்டார் தமிழகத்துக்கு. இந்த பத்து வருஷத்துல இந்த மக்களுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேங்கிறார். பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. கேஸ் சிலிண்டர் மட்டும் இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும். கேஸ் சிலிண்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது இருநூத்தி நாற்பது ரூபா. இப்போ வந்து இப்ப வேணும்னு இந்த தேர்தலுக்காக மறுபடியும் நூறு ரூபா கம்மி பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தேர்தல் முடிஞ்சா அதெல்லாம் அவர் நினைக்க மாட்டார், மக்களை பத்தியே நினைக்க மாட்டார். தமிழா இருந்தா எனக்கு எல்லாம் வெளிநாட்டுலாம் போய் பேசுறாரு வள்ளுவரை பத்தி, அதெல்லாம் சும்மா நடிப்பு. மக்களை நேசிக்கக்கூடிய ஒரே தலைவன் தமிழ்நாட்டுல வந்து மு க ஸ்டாலின் அவர்களும் அந்த இளைஞரணி உடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் இந்த இந்தியாவை ஆளுவதற்கு தர திறமையான ஏழைகளை ஏழைகளுக்கு குரலுக்கு செவிசாய்க்கக்கூடிய ஒரே பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி அவர்கள் தான்.
நீங்கள் கேட்டிருப்பீங்க நண்பர்களே, எனக்கே மிகவும் ஆச்சரியமாக இருக்குது இந்த திமுக கழகத்தில் இப்படி ஒரு உடன்பிறப்பா. ஏன்னா காலையில் எழுந்து குளித்து வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றணும், பசங்க இருந்தால் பசங்களை படிக்க வைக்கணும், நல்ல செலவுகள் நிறையா இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு மக்கள் முக்கியம், மக்களுடைய வாழ்க்கை முக்கியம், எது நம்மளை ஆண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இருசக்கர வாகனத்தில் அண்ணன் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இது எதற்குன்னா கொடியெல்லாம் மேலே பாருங்கள், அனைத்து அதாவது இந்தியா கூட்டணி கட்சி அனைத்து கொடிகளும் அதில் இருக்குது. அண்ணனுடைய இந்த செயலுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அண்ணனை கேட்கும், அண்ணா இப்போ என்னென்ன ஊர் போயிட்டு வரீங்கண்ணா நீங்கள்?
நான் திண்டுக்கல், அதுக்கடுத்து மணப்பாறை, மணப்பாறையில் ரெண்டு நாள் ரவுண்ட் அடித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் திருச்சி திருச்சி ரெண்டு நாள் முடிச்சுட்டு நேராக பெரம்பலூர் வந்தேன்.
ஆ
பெரம்பலூர் முடிச்சுட்டு இப்போ நான் இங்கே வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க. எத்தனை பசங்களாக இருக்காங்களாண்ணா?
ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்களும் வேலைக்கு போகிறாங்க, கூலி வேலைக்கு தான் போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
மனைவி வீட்டில் தான் இருப்பாங்க. நான் இந்த தேர்தல் நேரத்தில் என்னால் இருக்க முடியாதுங்க. இந்த டிவி பார்க்க பார்க்க எனக்கு இதாகும்.
ஆ
இது அண்ணன் உதயநிதி அண்ணன் தான், சின்னவர் தான் இதை கொடுத்தாரு வண்டி.
ஆ ஆ ஆ ஆ நண்பர்களே, அது மட்டும் இல்லை, இந்த எக்ஸல் அதாவது இந்த வண்டியை அண்ணன் எங்களுடைய சின்ன தளபதி உதயநிதி ஸ்டாலின் தான் அவங்க வழங்கியிருக்காங்க அண்ணனுக்கு. அது மட்டும் இல்லாமல் பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, இந்த திமுகவில் இருக்கவங்கெல்லாம் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு வரவங்க அப்படின்னு ஒரு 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 பேச்சாகவே அடிபட்ட பேச்சாகவே இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள், எங்கள் கழகத்தின் உடன்பிறப்பே பாருங்கள், ரொம்ப அதாவது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இதான் எங்களுடைய உண்மை அப்படின்னு அண்ணன் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார்.
எனக்கு எந்த கெட்ட வழக்கமும் இல்லை. தண்ணி போட மாட்டேன், பீடி குடிக்க மாட்டேன், வெத்தலை வாக்கு பொடி போயில எந்த கெட்ட வழக்கம் கிடையாதுங்க.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ என்ன ஊரில் போயிட்டு இருக்கீங்க இப்போ நீங்கள்?
இப்போ நீ அடுத்து எந்த மாவட்டம், செங்கல்பட்டு வருதா என்னன்னு தெரியல, எந்த மாவட்டம் வருதுன்னு தெரியல, பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன்.
ஆ சரிங்க சார். ரொம்ப மகிழ்ச்சிண்ணா உங்களை சந்திச்சதுக்கு.
சரி, ரொம்ப நன்றி.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க சாப்பிட்டேன்.
காலை சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சரி சார். ரொம்ப இன்னைக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அண்ணனை பார்த்தா எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இதை பார்த்து கொண்டு இருக்கிற நம்முடைய நேயர்கள், GRAND VDM நேயர்கள் வந்து அண்ணனுக்கான ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். சொல்லுங்கண்ணா.
இந்த நாடு நல்லா இருக்கணுங்கிறது ஒரே காரணத்துக்காக என் பொண்ணு பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இந்த திராவிட கழகத்துக்காக நான் பாடுபட்டுட்டு இருக்கேன். நாடு நல்லா இருக்கணும், நல்லவங்க ஆளணும் இந்த நாட்டை. ராகுல் காந்தி இந்தியாவை ஆளணும், தமிழ்நாட்டை மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளணும்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பார்கள். அதே போல அண்ணன் அவர்களும் மக்களை சார்ந்தவர்கள், நானும் மக்களை சார்ந்தவர்கள் தான். அண்ணனுக்கு யார் நின்னா நம்முடைய மக்கள் காப்பாற்றப்படுவார்கள், நம்முடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படும் என்ற உறுதியோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டு இருக்கிற திமுக கழகத்தினர் அண்ணனுக்கு ஏதாவது நடுவர் வழியில் பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம். நன்றிண்ணா, மகிழ்ச்சி. நண்பர்கள், இந்த video வை பார்த்துட்டு நீங்கள் என்ன திமுகவா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. அவர்களுக்காக அவர்கள் இவ்வளவு தூரம் பயணித்ததன் காரணமாக அவர்களை அவர்களை உற்சாகப்படுத்தவே நான் அப்படி பேசினேன். தொடர்ந்து video பாருங்க, Subscribe பண்ணுங்க.